இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் தாமே நம்முடைய பிரயாசங்களுக்கு பலனுண்டாகத்தக்கதாக தம்முடைய மழையை நம் எல்லைகளில் பெய்ய பண்ணுவாராக. கண்களை மூடி சொல்லுவோம், ஆண்டவரே, என் பிரயாசங்கள் பலனுள்ளதாய் மாறும்படியாய் உம்முடைய மழையை எங்கள் எல்லைகளில் பெய்ய பண்ணுவீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி Zechariah வின் புத்தகம் பத்தாவது அதிகாரம் முதலாவது வசனம். பின்மாரி காலத்து மழையை கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள், அப்பொழுது கர்த்தர் மின்னல்களை உண்டாக்கி வயல்வெளியில் அவரவருக்கு பயிருண்டாக அவர்களுக்கு மழையை கட்டளையிடுவார். அன்பானவர்களே, வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவரவருக்கு பயிருண்டாக தேவன் அவர்களுக்கு மழையை கட்டளையிடுவார். ஹல்லேலூயா. உங்கள் எல்லைகளுக்கு இன்றைக்கு எந்த மழை தேவையோ, எந்த அளவுல மழை தேவையோ அந்த அளவுல தேவன் மழையை கட்டளையிட வல்லவராயிருக்கிறார். யாருக்கென்று சொன்னா, யார் வேண்டிக் கொள்கிறாரோ அவர்களுக்கு. ஆண்டவரே, இன்றைக்கு நான் வந்து ஆஹ், கோதுமையை விதைச்சேன், கோதுமைக்கு ஏற்ற மழையை எனக்கு தாரும். ஆண்டவரே, நான் இன்றைக்கு பயிரை விதைச்சேன், பயிருக்கேற்ற மழையை இன்றைக்கு தாரும். ஆண்டவரே, இன்றைக்கு நான் தென்னையை போட்டேன், தென்னைக்கேற்ற மழையை தாரும். அடுத்தடுத்து கூட இருக்கலாம். ஆனால் தேவன் ஹல்லேலூயா ஏற்ற பயிர் உண்டாகிற மழையை பெய்ய பண்ணுவார். வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு. சிலருடைய மழையினால சிலருடைய பயிர்கள் அழிந்து போகிறது. ஹல்லேலூயா. காரணம் என்னன்னா, அது உண்டாகும்படியாய் பெய்த மழை அல்ல. ஹல்லேலூயா, அது அழிந்து போகும்படியாய் பெய்த மழை. ஒரே மழை ஒருத்தனுக்கு அழிவையும் ஒருத்தனுக்கு விளைச்சலையும் கொடுக்கிறது. வேண்டிக் கொள்கிறவனுடைய வாழ்க்கையில பயிருண்டாக, அவர் அவருக்கு பயிருண்டாக தேவன் மழையை கட்டளையிடுகிறார். நீங்க இன்றைக்கு எதை விதைத்திருக்கிறீர்களோ அதுல விளைச்சலை உண்டாக்கும்படியாய், அதுல பயிரை உண்டாக்கும்படியாய், அதுல பலனை உண்டாக்கும்படியாய் தேவன் ஏற்ற மழையை உங்களுக்கு பெய்ய பண்ணுவார். ஹல்லேலூயா. எத்தனை எந்த சென்டிமீ எத்தனை மில்லிமீட்டர் உங்களுக்கு மழை வேண்டுமோ அந்த அளவு தேவன் பெய்ய பண்ணுவார். ஹல்லேலூயா. அளவுக்கு மிஞ்சின மழை வந்தா கூட சில நேரங்கள்ல பயிர் உண்டாகாது, பயிர் அழிந்து போய்விடும். பலன் உண்டாகாது, பலன் அழிந்து போய்விடும். ஹல்லேலூயா. ஆனா வேண்டிக் கொள்கிற மனிதனுடைய வாழ்க்கையில தேவன் ஏற்ற அளவு, ஹல்லேலூயா, உங்கள் கையின் பிரயாசங்களுக்காக நீங்க வேண்டிக் கொள்ளும் பொழுது, உங்களுடைய பிசினஸுக்காக நீங்க வேண்டிக் கொள்ளும் பொழுது, தொழிலில் ஒரு உயர்வு உண்டாக வேண்டும் என்று நீங்க வேண்டிக் கொள்ளும் பொழுது, ஹல்லேலூயா, தேவன் பலன் உண்டாகும்படியாய் ஏற்ற நேரத்துல அந்த மழையை பெய்ய பண்ணுவார். ஏற்ற சமயத்துல பெய்ய பண்ணுவார். ஹல்லேலூயா. ஏற்ற அளவுல பெய்ய பண்ணுவார். ஹல்லேலூயா. சில வேளைகள்ல மழை அதிகமாய் பெய்து இந்த நாட்களை நாங்க காண்கிறோம். மழை பெய்யாத இடங்கள் எல்லாம் மழை பெய்து அநேக அழிவுகள் உண்டாகி கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, இந்த காலை பொழுதுல நீங்க வேண்டிக் கொள்ள தொடங்கும் பொழுது தேவன் ஏற்ற அளவு மழையை உங்கள் எல்லைகள்ல பெய்ய பண்ணுவார். உங்களுக்கு இன்றைக்கு நீங்க எதை விதைத்தீங்களோ, எதை நீங்க இன்வெஸ்ட் பண்ணீங்களோ, எதை எந்த தொழிலை நீங்க செய்யுங்களோ, அதற்கு எது தேவையோ அதற்கு பரத்திலிருந்து ஒரு ஒத்தாசை வரும். மழை என்பது ஒரு காலநிலையின் மாற்றம். உங்க தொழில இன்றைக்கு ஒரு மாற்றம் உண்டாக வேண்டும். அந்த மாற்றத்தை தேவன் எங்கிருந்து, மழை எங்கிருந்து பெய்யினா வானத்திலிருந்து தான் பெய்யும். அது தேவனத்திலிருந்து தான் வரும். ஹல்லேலூயா. இன்றைக்கு தேவையான மாற்றத்தை தேவன் உங்களுக்கு கட்டளையிடும்படியாய் நீங்கள் வேண்டிக் கொள்ள தொடங்கும் பொழுது நிச்சயமாக தேவன் அந்த மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில கொடுப்பார். எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க? ஆண்டவரே, நாங்க எங்களுடைய தொழில்களுக்காக, எங்களுடைய பிசினஸுக்காக, ஆண்டவரே எங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக உம்மிடத்துல ஜெபிக்கிறோம். எங்கள் தொழிலின் உயர்வுக்காக உம்மிடத்துல ஜெபிக்கிறோம். நீர் அதை ஏற்ற விதத்துல ஏற்ற நேரத்துல சீராய் செய்து முடிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.